இப்போ வந்து நம்ம வந்து time and workல வந்து அஞ்சாவது மாடல் தான் பார்க்க போறோம். அஞ்சாவது மாடல் அப்படின்னா எது எப்படி இருக்குன்னா மடங்கு கணக்கு. ஓகேங்களா? மடங்கு வச்சு கேட்டாங்கன்னா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப ஏ என்பவர் ஒரு ஏ என்பவர் பியை விட மூன்று மடங்கு திறமையானவராம். மேலும் ஏ ஒரு வேலையை செய்ய முடிக்கிறதுக்கு வந்து பியை விட அறுபது நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ரெண்டு பேரோட வேல்யூவும் தெரியாது. அது ரெண்டையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், எப்பயும் போல நார்மலா எல்சிஎம் மெத்தடு அது கண்டுபிடிச்சு அப்படியே போட்டுடலாம். ஆனா இப்ப வந்து எப்படி மடங்குல கொடுத்துருக்காங்களே, இது எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏ பின்னு எழுதிக்கலாம். இப்போ ஏ வந்து பியை விட எத்தனை மடங்கு, மூன்று மடங்கு திறமையானவரா? அப்ப மூணு மடங்கு ஏ திறமையானவர், இவர் வந்து ஒரு மடங்குன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஏ ஒரு வேலையை முடிக்க பியை விட அறுபது நாட்கள் குறைவாக எடுத்துக்கிடுவாராம். ரைட்டா? அறுபது நாள் குறைவா எடுத்துக்கிறாரு அப்படின்னா அதுக்கு எப்படி பண்ணுவாங்கன்னா, இதை வந்து ஃபர்ஸ்ட் திறன், இவரோட திறமை கரெக்டா மூணு மடங்கு ஒரு மடங்கு. இதை வந்து நாட்கள்ல நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னா இதை அப்படியே மாத்தி போட்டுக்கிறணும். இங்க ஒண்ணு, இங்க மூணு. ஏன் அப்படி சொல்றேன்னா ஏ வந்து ஆஹ் மூணு மடங்கு திறமையானவர். ஓகேங்களா? அப்ப வந்து அவர் வந்து ஃபாஸ்டா வேலையை செய்யக்கூடியவர், இவர் ஸ்லோவா வேலை செய்யக்கூடியவர். அப்போ நாட்கள்னு சொல்லி போடையில ஏன் எப்படி மாத்திரோம் அப்படின்னா, இவர் வந்து ஏ வந்து ஒரு ஒரு நாளையில அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிருப்பாரு அப்படின்னா இந்த பி வந்து மூணு நாள் ஆகுமா? ஏன்னா அவர் ஸ்லோவா தானே செய்வாரு. அதனால இந்த மாதிரி மாத்தி போட்டுக்கிறணும். மாத்தி போட்டுட்டீங்கன்னா இப்ப வந்து நம்ம வந்து எப்பயும் போல கண்டுபிடிச்சிடலாம். இப்ப என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, திறமைன்னு வந்தாலே நீங்க வந்து இந்த மாதிரி செஞ்சிருங்க. திறமையை வந்து மேல போட்டுக்கோங்க, கீழே வந்து நாட்கள்னு சொல்லி இது ரெண்டையும் மாத்தி போட்டுருங்க. ஓகேங்களா? மாத்தி போட்டுட்டு இப்ப என்ன கொடுத்துருக்காங்க, ஏ ஒரு வேலையை முடிக்க பியை விட அறுபது நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார். ஓகேங்களா? அப்போ இவங்க பி செய்யறதை விட ஏ வந்து எத்தனை நாள், அறுபது நாள் குறைவா எடுத்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குரிய டிஃபரெண்டா தான் இது அறுபது நாட்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஆஹ் ரெண்டு பேருக்குள்ள டிஃபரெண்ட் என்ன இருக்கும், டூ வருமா? அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், டூ எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? டூ எக்ஸ் ஈக்குவல் டு எத்தனை, அறுபது நாட்கள். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த டிஃபரெண்ட் தான் அறுபதுன்னு வச்சு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிச்சா என்ன வரும், முப்பதுன்னு கிடைக்குதா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது. ஓகேங்களா? இப்போ இதை போய் எங்க சப்ஸ்டியூட் பண்ணோம்னா டேஸ்ல தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஏ வந்து எத்தனை நாள்ல முடிப்பாரு, ஏ வந்து முப்பது நாள்ல முடிப்பாரு. பி எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு, எக்ஸ் போட்டோம்னா முன்னூனா ஒன்பது. ஓகேங்களா? அப்போ தொண்ணூறு நாள்ல முடிச்சிருப்பாரு. ரைட்டா?
இப்போ வந்து நம்ம ஏக்கும் பிக்கும் உண்டான வேல்யூ கண்டுபிடிச்சோம். இப்போ என்ன பண்ணிருக்காங்க, இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வழக்கம் போல எல்சிஎம். ஓகேங்களா? எல்சிஎம் எடுத்தா என்ன வரும், இங்கே தொண்ணூறு கிடைக்கும். மூணு ஒண்ணு. ஓகேங்களா? இருவரும் சேர்ந்து சொன்னால இதை என்ன பண்ணணும், பிளஸ் பண்ணிடுவோமா? அப்ப நாலு. அப்போ இப்ப அடிச்சு கொடுத்துடலாமா? தொண்ணூறு பைக்கை இவங்க வந்து எத்தனை ஒரு நாளைக்கு நாலு பைக்கு செஞ்சாங்கன்னா தொண்ணூறு பைக் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னா இருநான்கு எட்டு இந்த ஒண்ணு, இருநான்கு எட்டு இங்க ரெண்டு பை நாலுன்னு இருக்கும். இதை ஓர் ஒன் ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு. அப்போ ஆன்சர் என்ன, இருபத்தி ரெண்டு நாள். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு நாள் ஆகும். இவங்க வந்து ரெண்டு பேரும் ஏ பிளஸ் பி சேர்ந்து முடிக்க இருபத்தி இரண்டரை நாள் ஆகும். ஓகேங்களா? ஆப்ஷன்ல கலப்பு பின்னத்துல கொடுத்திருந்தாங்க, கலப்பு பின்னத்துல எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி கொடுத்துருப்பாங்க, இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்துன்னு கூட கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதை மட்டும் பார்த்துக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ திருப்பி இன்னொரு கணக்கு செய்யல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். சரி வாங்க செகண்ட் கணக்கு பார்த்துடலாம். ஓகே, செகண்ட் sum பாருங்க. ஏ ஆனவர் பியை விட மூன்று மடங்கு வேகமாக முடிக்கிறாராம். அப்ப ஏ வந்து பி எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட இருபத்தி நாலு நாட்கள் குறைவாகவே எடுத்துக்கொள்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த முன்னாடி சொன்ன சம் மாதிரி தான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஏயும் பி எடுத்துக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் திறமையை எழுதிடணும். ரைட்டா? திறமைனா பி தான், ஏ தான் மூன்று மடங்கு, பி வந்து ஒரு மடங்கு. அப்ப நாட்கள் அப்படின்னு கேட்டா இதை மாத்தி போட்டுருணும். ஒண்ணு, இவர் ஒரு பைக் முடிச்சாருன்னா இவர் வந்து ஒரு நாள்ல மூணு, இவர் வந்து ஒரு நாள் எடுத்துக்கிட்டாருன்னா இவர் வந்து மூன்று நாட்கள் எடுத்துக்கிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ one X three X. Okay, இப்ப அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏ எடுத்துக்கொள்ளு ஏ வந்து பி எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட இருபத்தி நாலு நாட்கள் குறைவாக எடுத்துக்கிடுவாருன்னு சொல்லியிருக்காங்களா. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் தான். குறைவாக அப்படின்னு சொன்னாலே ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அப்போ two X equal to twenty four. ஓகேங்களா? இப்போ அடிச்சு கொடுத்துடலாமா? அடிச்சு கொடுத்தா என்ன வரும், பன்னெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பன்னிரெண்டுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இதை வந்து எதுல சப்ஸ்டியூட் பண்ணணும், டேஸ்ல தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ ஏ வந்து பன்னெண்டு நாள் எடுத்துக்கிட்டாருன்னா பி வந்து மூணு பன்னெண்டு, மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுக்கு என்ன பண்ணிடலாம், எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாமா? எல்சிஎம் கண்டுபிடிச்சா முப்பத்தாறு. ஓகேங்களா? மூணு பன்னெண்டா முப்பத்தாறு, ஒரு பன்னெண்டா பன்னெண்டு. அப்போ இவ என்ன பண்ணலாம், அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம் கேட்டிருக்காங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா என்ன பண்ணிடுவோம், இது ரெண்டையும் பிளஸ் பண்ணிடுமா? பிளஸ் பண்ண என்ன வரும், நாலு. ஓகேங்களா? இப்போ ஆஹ் முப்பத்தி ஆறு பைக்கை இவங்க எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு பைக் முடிச்சாங்கன்னா முப்பத்தாறு பைக்கை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? முடிக்கிறாங்க முப்பத்தாறு. ஓகேங்களா? அப்போ ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்க நைன் டேஸ் ஆகும். ஓகேவா? Answer B. Okay okay next இதுலயே வேற ஒரு மாடல் இருக்கு, அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து அதே போல மூணாவது sum பாருங்க. அமுதா ஒரு சேலையை வந்து பதினெட்டு நாளில் நெய்வாராம். அஞ்சலி அமுதாவை விட மூன்று இரண்டு மடங்கு திறமையானவராம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்தது எப்படின்னா ஏ வந்து பியை விட ரெண்டு மடங்கு கூட, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆஹ் எவ்வளவு நாள் குறைவா எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா அமுதா வந்து ஒரு வேளை பதினெட்டு நாளிலே முடிச்சிடுவாராம். ஓகேங்களா? அப்போ நம்ம இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்பயும் போல நம்ம ஏ பி எழுதிடுவோம். சரி, அமுதா அமுதா அஞ்சலி. ஓகேங்களா? அஞ்சலி. ஓகே, எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், திறமையை எழுதுவோம். கரெக்டா? நெக்ஸ்ட் நாள். ஓகேவா? ஆஹ் யாரு வந்து இரண்டு மடங்கு? அமுதாவை விட அஞ்சலி தான் இரண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப அமுதாவை விட அஞ்சலி தான் இரண்டு மடங்கு அப்படின்னா அமுதா ஒரு மடங்கு, அஞ்சலி வந்து இரண்டு மடங்கு. ஓகேங்களா? ஆஹ் நெக்ஸ்ட் டேஸ்ல அப்படியே மாத்தி போட்டுருவோம். இங்க ரெண்டு, இங்க ஒண்ணு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, அமுதா வந்து ஒரு சேலையை வந்து பதினெட்டு நாள்ல நெய்வாங்களாம். அமுதா வந்து பதினெட்டு நாளையில நெய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆஹ் இங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அமுதா வந்து ரெண்டு ரெண்டு நாள்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டு. ஓகேங்களா? டூ எக்ஸ் ஈக்குவல் டு தானே இங்க பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நாள் வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் தான் கொடுத்துருந்தாங்க. இவரை வந்து இவரை விட குறைவா எடுத்துக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இங்க ஆஹ் அமுதா வந்து பதினெட்டு நாள்ல செய்வாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், அமுதாவுக்கு நேரா எத்தனை இருக்கு, ப டூ எக்ஸ் இருக்கு. அப்ப அந்த டூ எக்ஸ் தான் என்னன்னு எடுத்துக்கிறணும், பதினெட்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்ப அடிச்சு கொடுத்தா என்ன வரும், ஒன்பது. ஓகேங்களா? இப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பது. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து இங்க இவங்களோட என்ன பண்ணிக்கலாம், டேஸ்ல போய் எக்ஸ் வந்து பிரதிட்டுறணுமா. அப்போ அமுதா அமுதா வந்து ஏன்னு வச்சுக்கிடுவோம். ஓகேங்களா? ஆமா, அமுதாவை ஏ, அஞ்சலி பின்னு கூட வச்சுக்கிறோம். ஓகே, அப்ப அமுதா வந்து எத்தனை நாள், ஒன்பது நாள். அப்போ ஒன்பது நாள், சாரி ஆஹ் இங்க வந்து டூ எக்ஸா, அப்போ டூ எக்ஸ்னா ஒன்பதால பெருக்கணும் அப்படின்னா பதினெட்டு. அப்ப அஞ்சு, இது அமுதா பதினெட்டு, அஞ்சலி வந்து எத்தனை நாள், ஒன்பது நாள். ரைட்டா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம்னா எல்சிஎம் எடுத்துக்கலாமா ரெண்டு பேருக்கும். இப்போ தெரிஞ்சிருச்சு ரெண்டு பேருக்கானது. எல்சிஎம் எடுத்தா பதினெட்டுன்னு கிடைக்கும். ஆஹ் ஒரு ஒன்னால போடலாம், இங்க டூ. ஓகேங்களா? இப்ப என்ன கேட்டிருக்காங்க, இருவரும் இணைந்துன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இணைஞ்சு அப்படின்னா மூணு வரும். ரைட்டா? அப்ப மூணா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு மூணு பைக் செஞ்சாங்க அப்படின்னா அப்போ டோட்டலா இந்த பதினெட்டு பைக்கை செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? ஒரு மூணு ஆறு மூணு பதினெட்டு. ஓகேங்களா? அப்ப ஆறு டேஸ். பி தான் ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சா? ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா திறமையை எடுத்து எழுதிடணும். யாருக்கு எந்த திறமை கொடுத்துருக்காங்க அந்த மடங்கை கரெக்டா பார்த்து எழுதிடணும். எழுதினதுக்கு அப்புறம் நாலுல வந்து இதை வந்து அப்படியே ஆப்போசிட்ல போட்டுக்கிறணும். போட்டுட்டு உம் இவங்க ரெண்டு பேருக்குரிய வித்தியாசம் குறைவா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்? இந்த டூ எக்ஸையும் ஒன் எக்ஸையும் மைனஸ் பண்ணணும். ஆனா இங்க நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அமுதா வந்து பதினெட்டு நாள்ல முடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த டூ எக்ஸ் தான் பதினெட்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்ப இதை அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு என்ன பண்ணிடும்? எக்ஸ் கிடைச்சிருமா? இந்த எக்ஸ் என்ன எங்க கொண்டு போய் பிரதிடணும்? நம்ம நாட்கள்ல பிரதிடுறோம். நாட்கள்ல பிரதிட்டா அமுதாவுக்கு வந்து ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு நாள் கிடைச்சிரும். ஆஹ் அஞ்சலி வந்து ஒன்பது நாள் செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஆஹ் அப்ப உம் இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஆஹ் மூணு நாள்ல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சாங்கன்னா மூணு நாள்ல முடிச்சிருப்பாங்க. அப்ப பதினெட்டு பைக்கு செய்ய எத்தனை நாள் ஆயிருக்கும்? ஆறு டேஸ் ஆயிருக்கும். ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்ன, எவ்வளவு நாட்கள் வந்து ரெண்டு பேருக்கு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்? ஒன்பது டேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்களுக்கு ரெண்டு பேரும் இணைந்து வேலை பார்க்கறாங்களா, சேர்ந்து வேலை பார்க்கறதுக்குள்ள இவர்களுக்கு உடைய வித்தியாசம், ஓகேங்களா, வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டு பேரையும் கழிச்சு போட்டா என்னது? நைன் டேஸ் அப்படின்னு வரணும். கரெக்டா? ஒருவேளை வித்தியாசம் கேட்டாங்கன்னா நைன் டேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுக்கு இங்க இருவரும் இணைந்துன்னு சொன்னனால நம்மளுக்கு எத்தனை நாள் வருது? ஆறு டேஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுலயே நெக்ஸ்ட் ஒரு sum பார்த்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் sum அதே போலதான். ஏ பியை விட மூன்று மடங்கு வேகமானவர். பி ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்களில் முடிப்பர். இருவரும் இணைந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷன் ஏ வந்து ஆறு டேஸ், பி வந்து எயிட் எயிட் டேஸ், சி வந்து செவன் டேஸ், டி வந்து நைன் டேஸ் கொடுத்துருவாங்க. இந்த sum வந்து நீங்க வந்து ஹோம்ஒர்க்கா எடுத்து செய்யுங்க. நாளைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுலயே பகுதி, ஓகேவா, பார்ட் இவ்வளவு பார்ட் இவங்க வேலை பார்த்துருக்காங்க, அவ்வளவு பார்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல, அந்த இதை வந்து நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நேர்மாறல் எதிர்மாறல் வந்து இன்னொரு நாள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஹோம்ஒர்க்கை செஞ்சுட்டு கீழே கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.